உன் அம்மா என்னை நம்பிக்கையுடன் பார்த்தார்.
புஷ்பா, என் குழந்தையை நன்றாக கவனியுங்கள். எவ்வளவு விலை? நீ எடுத்துக்கொள் முத்து, பணத்தை பிறகு பார்க்கலாம். நிலா.
நான் என் சொந்த விருப்பத்தை விற்க வேண்டியிருந்தது. நான் என் சொந்த விருப்பத்தை விட்டுவிட வேண்டியிருந்தது.
உன் பெயர் என்ன? டாமரி.
ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பூஜையில் குறிப்பிட்ட சில விதிமுறைகள் உள்ளன.
நீங்கள் உங்கள் முறையில் பூஜை செய்யலாம்.
அவள் பெரியவள் போல பேசுகிறாள். அவள் நல்ல குணம் கொண்டவள்.
நீ என்னை நேசிக்காதா? தாய் என் கனவில் வந்து ஆறுதல் கூறினாள். தாய் என்னை மிகவும் நேசிக்கிறாள். தாய் என் தலையை தன் மடியில் வைத்து கையை அசைத்தாள். இது தாயாரின் விஷயம்.
ஒவ்வொரு நாளும் உறவுகளுடன்.
உயரதிகாரிகள் கவலைப்படுகிறார்கள். அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாபு, உலகில் அன்பும் பாசமும் மிக முக்கியமானவை என்பதை எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும்.
அவள் மருத்துவமனையில் மிக மோசமாக இருக்கிறாள்.
புதியதை முயற்சிக்கவும், அது உங்களுக்கு நல்லது. முயற்சியை நிறுத்தாதீர்கள்.